அப்படின்னு நினச்சேன். இந்த இவர் தான் பார்த்துக்கோங்க. Hi friends, welcome to South Indian web channel. Friends, இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா Chennai யில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம வந்து Chennai யில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக Chennai வர்றவங்களுக்கும், ஏற்கனவே வந்து Chennai வந்துட்டு என்னப்பா இது தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும், இல்லை ஒரு சில விஷயம் வந்து ஏற்கனவே எங்களுக்கு தெரியும்பா அப்படின்னு கூட சொல்லலாம் நீங்கள். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து யாருன்னா புதுசாக Chennai க்கு வர்றவங்களுக்கு அவங்க கரெக்டாக எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் சாப்பிட்லாம், எதெல்லாம் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறது ஒரு நோக்கம் தான் இது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ரூபா கூட அவங்களுக்கு வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால நம்ம வந்து வீடியோ வந்து பண்ணுறோம். ஓகே, நம்ம இப்போ வந்து எக்மோர்லேருந்து இறங்கிட்டோம். இறங்கி இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டோம். வந்து ஜெயா ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. 55 ரூபாய்க்கு வயிறார 2 பெரிய பூரி ஒரு வடை வந்து சாப்பிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே நடந்தது. ஓவரால் ஆம்பியன்ஸும் வந்து நல்லா இருந்தது. ஒரு பட்ஜெட்டில் வந்து ஒரு டிஃபன் சாப்பிட்ணுன்னா ஒரு ஏற்ற இடம்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்றத தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த சீரிஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். நம்ம வந்து ரூம் வந்து தேடிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இடத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து 750 ரூபா நான் ஏசி சொன்னாங்க. 1800 ரூபா ஏசி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதை விடவே கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம அது எங்கே இருக்கோம் அப்படின்றத நம்ம தேடி பார்க்கலாம் இருக்கா சொல்லிட்டு. ஸோ நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கங்க எந்தெந்த ஹோட்டலில் எவ்வளோ வந்து ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க ரூம்ஸ்க்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த வீடியோவில். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எக்மோர்லேருந்து அப்படியே வந்துகிட்டே இருந்தோம்னா இந்த ஸ்டாச்சு வந்து இங்கே வரும், இது பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே தான் நடந்துட்டு வரோம். ஆக்சுவலாக இந்த சைடில் வந்து ரூம்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது சொல்லியிருக்காங்க. இந்த ரைட் சைடில் அங்கெல்லாம் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரூம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஷர்மா ரெசிடென்சின்னு போட்டிருக்கு பாருங்கள். அங்கே போய் நம்ம கேட்டு பார்க்கலாம் எவ்வளோ வந்து ரூம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷர்மா ரெசிடென்சி. ஸோ இவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கேட்டதை விட கொஞ்சம் கம்மியான ரேட்டில் இங்கே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து 1500க்கு வந்து ஏசி ரூம்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்குது. டபுள் பெட்ரூமு. சிங்கிள் நான் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 1300 சொல்லுவாங்க. நான் ஏசி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சார்ஜ் சொல்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து ஏசி டபுள் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீப்பாக தான் சொல்கிறாங்க. 1500 அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரூம் வந்து பார்க்கலாமா கேட்டேன். பட் எல்லாத்துலேயும் வந்து ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன வேணால் அப்புறமா வாங்க அப்படின்னாங்க மதியானத்துக்கு மேலே. ஸோ முடிஞ்சால் நான் காட்டுறேன் நான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா baby Albert theatre, Albert baby Albert அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 தேட்டர் இருக்கும். ரொம்பவே வந்து ஃபேமஸான தேட்ரு. ரஜினி படம்லாம் மேக்ஸிமம் இங்கே தான் ரிலீஸ் ஆகியிருந்தது. இப்போ என்ன படம் ஓடுது? இங்கு நான் தான் கிங்கு அப்படின்ற ஒரு படம் ஓடிட்டுருக்கு. இந்த தேட்டரை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன வயசில் வந்து பார்த்தது இந்த தேட்டரில். அப்படியே இங்கே வரலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய ஞாபகம்லாம் வருது. இந்த தெருலலாம் வந்து தான் நான் சைக்கிள்லேயே வருவேன் படம் பார்க்குறதுக்கு. இந்த தேட்டரில் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே சைக்கிள்லேயே வருவோம். ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன். ஆக்சுவலாக ஒரு 20 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு இந்த சைடு வந்து. எப்படி போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், மெரினா பீச்சுக்காக போயிட்டுருக்கோம். அங்கெல்லாம் வந்து ரூம் பார்த்தேன், சரியில்லை எதுவுமே. ஸோ அதனால் இது இப்படிக்கா போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெரினா பீச் கிட்ட வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ரூமுக்கு வந்து வந்துட்டோம். ஹோட்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா எம்பைரியன். ஸோ நம்ம வந்து நிறையா ரூம்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ அதில் வந்து பார்த்ததில் எதுவுமே செட் ஆகல. அப்புறம் இந்த ரூம் வந்து செட் ஆயிடுச்சு. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா தேனாம்பேட்டை சிக்னல் கிட்டே இருக்குது.
இந்த ரூம் பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துக்கங்க.
தண்ணி இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் லஞ்சு சாப்பிட sundari akka கடை தேடி போயின்னு இருந்தேன். அப்படின்னு நினச்சேன். இந்த இவர் தான் பார்த்துக்கோங்க.